என்ன சின்ன புள்ள, உங்க அத்தை போய் வெளியவே நின்றுட்டு இருக்கிறாங்களாட்டு இருக்குது. உள்ள வர சொல்லு சின்ன புள்ள. ஏன் இந்நேரத்துக்கு போய் வெளியவே நின்றுட்டு இருக்கிறாங்க?
எங்கள் அத்தை சொன்னால் கேட்டால் தானக்கா ஆகும். அந்த சாமியார் வருவாருன்னு சொல்லி போய் வாசப்படியிலேயே நின்று பார்த்துட்டே இருக்கிறாங்க. அந்த ஆளை வேற இன்னும் காணோம்.
வரேன்னு தானே சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னீங்க, ஏன் சின்ன புள்ள?
வரந்தாக்கா சொன்னாங்க. ஆனால் பாருங்க, மணி 11 தாண்டிடுச்சு, இன்னுமே அவங்கள காணோமே. எனக்கு என்னமோ வருவாங்களோ இல்லையான்னு சந்தேகமாக இருக்குது. எங்கள் அத்தை தான் என்னமோ நம்பிட்டு இருக்கிறாங்க. வரலான்னு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நேற்று வேற அப்படியே கையோ முய்யான்ட்டு இருந்தது வீடெல்லாம். நானும் எங்கள் அத்தையுமே பயந்துட்டு இருந்தோம். என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
சரி சரி விடு சின்ன புள்ள, அதான் வரேன்னு சொல்லியிருக்கிறாங்களா, அப்ப எப்படி இருந்தாலும் வருவாங்க, ஏதோ நம்பிக்கையோட இருக்கலாம்.
என்னமோ போக்கா, எனக்கு நேரமே சரியில்லை. சரி சரி, நான் போய் எங்கள் அத்தை என்ன பண்ணுறாங்கன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன். இல்லாட்டி அது கூட வந்து பார்க்கலையான்னு வேற அதுக்கு வேற பேசுவாங்க. அவங்களும் போய் ரொம்ப நேரமாச்சு வெளியவே நின்றுட்டு இருக்கிறாங்களாட்டு இருக்குது. நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரக்கா.
ஆ சரி சரி, போய் பார்த்துட்டு வா சின்ன புள்ள போ. என்னக்கா சின்ன பிள்ளையோட அண்ணன் கிட்ட சொன்னீங்களா இந்த மாதிரின்னு? சொல்லிட்டு தான் வந்தீங்களாக்கா? இல்ல சீதா, அதெல்லாம் நான் ஒன்றும் சொல்லல. அவர் கொஞ்சம் பயந்தாங்கோலி சீதா. அவர் ஆள் பார்க்கறதுக்கு தான் அப்படி வாட்ட சாட்டமா நாளு, அதுக்கு இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டார். அவர் இதுக்கு இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப பயப்படுற ஆளு. அதனால நான் அவர்கிட்ட எதுவுமே சொல்லலை. நான் இன்னைக்கு கொஞ்சம் வெளியே தான் தங்குறேன், இந்த சீதா வீட்டிலேயே தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு வந்தேன். சின்ன பிள்ளை வீட்டில் இருக்கிறேன்னு சொன்னா கூட ஏன் எதுக்கு அப்படின்னாலும் துருவி துருவி கேட்பாரு. அப்புறம் நானும் வாய் இருக்க மாட்டேன்னு ஏதாவது சொல்ல வேண்டியது வரும். அதனால உன்ற வீட்டில் தான் இருக்கிற மாதிரி சொல்லிட்டு வந்திருக்கிறேன். வெளியாத்தாலும் வந்துடுவேன், பால் கறக்கிற நேரத்துக்குள்ள வந்துடுவேன், கோழி கூறப்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஓ அப்படியாக்கா, சரி சரி, நல்ல வேளை என்கிட்ட சொன்னீங்க. அந்த அண்ணன் பாட்டுக்கு என்கிட்ட வந்து ஏதாவது கேட்டாருன்னா அப்புறம் நான் வேற திரு திரு முழிக்க வேண்டியதாயிரும். சரி சரி, ஏதோ என்கிட்ட சொல்லிட்டீங்களா, சரி பரவாயில்ல விடுங்க. ஏன் சீதா, இந்த மலர் நிலாலாம் வருவாங்கன்னு நினைச்சு அவங்க ஒருத்தர் வரலையா? இல்லக்கா, மலரே வரேன்னு சொன்னா. பாருங்க, பையனுக்கு ஏதோ போய் மழையிலெல்லாம் நனைஞ்சிட்டு வந்துட்டானாமா, அவனுக்கு ஏதோ சளி பிடிச்சிருச்சு, காய்ச்சல் அடிக்குதாமா. சரி அதனால அப்படி விட்டுட்டு எப்படி வர்றதுக்கு அப்படின்னு ஃபோன் பண்ணான். சரி நான் தான் இருந்துட்டு சரி வர வேண்டாம், சரி பிள்ளைங்களை பார்த்துக்கோன்ற மாமியார் வேற இல்லை வீட்டில், அவங்க வேற எங்கேயோ எங்கள் ஊருக்கு போயிட்டாங்களாம் இன்னொரு பையன் வீட்டுக்கு. சரி அதனால பையனை பார்த்துக்கிற கால் இல்லைன்னு சொன்னாலா, சரின்னு அப்புறம் வீட்லயே இருன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஓஹோ அப்படியா, சரி சரி. இந்த நிலா என்ன எப்ப பார்த்தா சின்ன புள்ள ஒட்டிக்கிட்டு உரசிக்கிட்டுமே இருப்பா, இவ்வளவு பெரிய விஷயம் நடக்குது அவ வரலையா? இல்லக்கா, நானும் அவகிட்ட சாயங்காலம் போறப்பவே கேட்டேன் நீ வரையானே. அவ அப்பவே வரலன்ட்டாக்கா. அவ புருஷனும் இல்லைல, அந்த தம்பி சின்ன பிள்ளையோட வீட்டுக்காரன் தானே போயிருக்கிறாங்க. வீட்டுல அப்புறம் மாமியாரும் பிள்ளையும் தனியா இருப்பாங்கக்கா, விட்டுட்டு எப்படி வர்றது, அதனால நான் வரல, நீங்க போய் பாத்துக்கங்கன்னு அப்ப சாயங்காலமே சொல்லிட்டா. நானும் சரின்னு சொல்லிட்டேன். சரி எதுக்கு அவங்க எல்லாரும் வந்துட்டு விடுங்க, அதான் நம்ம ரெண்டு பேரும் இருக்கிறோம்ல, பாத்துக்கலாம். ஆமா ஆமா, இங்க இவங்களே வேற என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதுல எதுக்கு எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு. சரி சரி பாத்துக்கலாம் விடு, என்ன நடக்குதோ நடக்கட்டும். இவ ஏதாவது அடங்காம தெரிஞ்சா அப்படி இப்படிதான் அனுபவிக்க வேண்டியதா இருக்கும். சரி என்ன மாமியாரையும் காணும் மருமகளையும் காணும், இன்னும் வெளியவே இருக்கிறாங்க, இன்னும் உள்ளேயே காலக்காணும், என்னதான் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு ஒன்றும் தெரியலையே.
அதான் நான் இவ்வளோ என்னமோ அவங்க அத்தை பார்த்துட்டு வரேன்னு போனா இவ்வளோ ஆளவே காணோம். நானாச்சும் போய் பார்த்துட்டு வரட்டுமாக்கா? வேண்டாம் விடு சீத்தை, இப்படியே ஒவ்வொருத்தரா போயிட்டு எங்க போய் பார்க்கறது? இரு சீத்த நேரம் பார்க்கலாம், வரலன்னா அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் போய் பார்க்கலாம். ஆ சரிக்கா. ஐயோ என்ன இந்த சாமியாருங்களை நம்பி இப்படி மோசமான மாதிரி இருக்குதே. நேரம் வேற ஆயிட்டு இருக்குது. அது இவங்க வேற ஏதாவது வேலை காட்ட ஆரம்பிச்சிருச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் எது பண்ணுவேன்னு ஒன்றும் தெரியல. இவங்களையெல்லாம் நம்பிட்டு நானும் இருக்கிறேன் பாரு. என்ன இந்த ஆள் வருவானா வரமாட்டானா ஒரு அளவும் தெரிய மாட்டேங்குது கிறங்கம். ஐயோ என்னதான் பண்றது இல்லைன்ற வேலை எழுத்து போ.
அத்தை அத்தை.
அடி இருடி சின்ன புள்ள, நானும் இந்த ஆள் வரலன்னு சொல்லி எவ்வளோ நேரம் தான் காத்துட்டு இருக்கிறதுன்னு தெரியல. நீ வேற அத்தை சொத்தான்ட்டு கொஞ்ச நேரம் போற பார்க்கலாம்.
அத்தை.
சோ ஏண்டி நீ வேற உசுர் எடுக்கிற, என்ன சொல்லு இப்போ?
ஐயோ அத்தை, அந்த ஆளோட ஃபோன் நம்பர் வாங்கிட்டு வந்தாலும் அந்த சாமியார் ஃபோன் பண்ண இப்போதான் இன்னும் காணோன்னு சொல்லி.
ஓ அப்படியே சின்ன புள்ள, பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல வேலை செஞ்சிருக்கிறப்போ ஃபோன் பண்ணிட்டு பேசிட்டியா? சரி சரி, ரொம்ப நல்லதா போச்சு. இப்போதாண்டி எனக்கு போன உசுரே வந்த மாதிரி இருக்குது. அப்பா கொஞ்சம் நிம்மதியா இருக்குது. சரி சரி, என்ன வந்துட்டாங்களாமா?
என்னத்த வந்துட்டாங்க, அதில் தான் ஒரு சிக்கலே இருக்குது அத்தை.
ஏய் என்னடி சொல்ற, சிக்கலா?
ஆமாத்தா, அந்த சாமியாருக்கு அவர் கொடுத்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி பார்த்தா, இந்த மாதிரி நம்ம ஊர் பேர் சொல்லி இங்கே வரேன்னு சொல்லியிருந்தீங்களே, இன்னும் காணுமே, உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்கிறோம், எப்போ வருவீங்க, வந்துட்டீங்களா இல்லையான்னு கேட்டதுக்கு அந்த ஆள் பெரிய குண்டா தூக்கி போடுறா அத்தை, குண்டா தூக்கி போடுறா. இன்னைக்கு நம்ம இப்படி தான் இங்கே வீட்டில் இருக்க போகிறோன்னு எனக்கே ஒன்றும் தெரிய மாட்டேங்குது போங்க.
ஏய் என்னடி வயிற்றுல புளிய கழிக்கிற, என்னதான் சொன்னாங்க?
ஆமாம் சொன்னாங்க சொன்னாங்க, என்னத்த சொல்கிறது போங்க. அந்த ஆள் நம்ம ஊருக்கு தான் வந்துட்டு இருந்தாங்களாமா. வர வழியில் எங்கேயோ காரு ரிப்பேர் ஆகி போய் நின்றுச்சாமா, பிரேக் டவுன் ஆயிடுச்சுமா. நாங்கள் என்ன பண்ணுறது, எப்படி சரி பண்ணவே முடியல, மெக்கானிக்கு சொல்லி அனுப்பியிருக்கிறோம், வந்தது சரியானதோ நாங்கள் எப்படி வந்துடுறோமா, நீங்கள் அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, எப்படியோ இருங்க சமாளிச்சுட்டு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு என்னத்தான் பண்ணுறது?
ஐயோ என்னடி சின்ன புள்ள இது, இப்படி சொன்னா நம்ம என்னடி பண்றது? இந்த சாமியாரை நம்பிட்டு வேற நம்ம இருந்துட்டுமேடி. ஐயோ டைம் வேற ஆயிட்டு இருக்குதேடி, நேற்று இந்நேரத்துக்கு தானே வர ஆரம்பிச்சது. என்னடி சின்ன புள்ள இப்படி ஆகி போச்சு, இப்ப நம்ம எப்படி சமாளிக்கிறது? அந்த ஆள் பாட்டுக்கு எப்படி சமாளிச்சிருங்கன்னு சொல்றாங்க. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குதே.
சரி சரி, இப்போ என்ன பண்ணுறது, நம்ம எப்படியோ இது பண்ணி தான் ஆகணும். சரி, அந்த சாமியார் வரும்போது வரட்டும், நம்ம அதுக்குள்ளே பண்ணுறதெல்லாம் பண்ணலாம். நான் போய் அதான் எலுமிச்சம்பழம் நாலா பக்கம் வச்சுட்டு வர சொன்னாங்களா, அதை எடுத்து வச்சிருக்கிறேன். நான் போய் வீட்டை சுற்றி நாலு மூலையில் வச்சுட்டு வந்துடுறேன். சரியாத்தா, நீங்கள் அப்புறம் உள்ளே ஏதோ தேங்காய் விளக்கெல்லாம் எடுத்து வைங்க, பார்த்துக்கலாம், அப்புறம் நம்மளே பண்ணலாம். அப்புறம் வேறு என்ன பண்ணுறது?
சரிடி சின்ன புள்ள, சரி நீ சொல்ற மாதிரியே பண்ணலாம். எனக்கு வேற எந்த யோசனையும் தோண மாட்டேங்குது. சரி எங்க இந்த காளிமா சீதா வந்தாங்க, அவங்க ரெண்டு பேரும் எங்க?
அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறாங்க, நீங்கள் உள்ளே போங்க. இதை நான் திண்ணையில எலுமிச்சம்பழத்தை எடுத்து வச்சுட்டு வந்தேன், நான் நாலா பக்கமாக வச்சுட்டு வந்துடுறேன் டக்குன்னு.
ஆ சரிடி சின்ன புள்ள, சரி மடாரு வா.
ஆ சரி சரி, இன்னைக்கு மட்டும் வா வா. அன்னைக்கு கொஞ்சம் என்ன ஏதுன்னு தெரியாமல் விட்டுட்டேன் நானே. இன்னைக்கு முன்னாடி வா, நாக்கு பிடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்குறேன்னா இல்லையான்னு பாரு. நான் பாட்டுக்கு சிவனே ரோட்டில் எங்கேயோ போயிட்டு இருந்தா என் பின்னாடி ஏறி வந்துட்டு சொகுசா வந்து எங்கள் வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறியா? நானே எங்கள் வீட்டில் இருக்கிறதுக்கு எங்கள் அத்தை கிட்டே எத்தனை ஏச்சும் பேச்சும் வாங்கிட்டு கிடக்குறேன். இது வந்து அப்படியே பெரிய இவளாட்டம் வந்து உட்காந்துட்டு இருக்கிறான். ஏன் வா வா, இன்னைக்கு இருக்குது உனக்கு வேட்டு.
என்ன புள்ள தூங்கிட்டாலாட்டுக்குது.
இந்த அத்தை எங்க போனாங்க காணோம், புள்ள மட்டும் தனியா தூங்கிட்டு இருக்கிறா. அத்தை அத்தை. ஆ ஏண்டி நிலா? இல்ல புள்ள மட்டும் தனியா தூங்கிட்டு இருக்கிறா, உங்களை காணுமே, அதான் எங்க போனீங்கன்னு பார்த்தேன். நான் எங்க போற புள்ளைய தனியா படுக்க வச்சுட்டு ஏதோ பாத்ரூம் போயிட்டு வரலான்ட்டு போனேன். சரி போ வந்து தூங்கலாம், எனக்கும் கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி இருந்ததா, சரி போயிட்டு வந்து படுத்துக்கலான்ட்டு போயிட்டு வந்தேன். ஏன் நீ தூங்கலையா என்ன? தூங்கணும் தான், ஆனா எங்க தூங்குறதுன்னு தெரியல அத்தை. ஏண்டி அண்ணாடு எங்க போய் தூங்குவ? அந்த மாதிரி போய் தூங்க வேண்டியதானே, என்னம்மா புதுசா சொல்ற எங்க தூங்குறதுன்னு? அதுக்கு இல்லத்த, என் ரூம்ல போய் படுத்தாலே எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது அத்தை. ஏண்டி என்ற பையன் இல்லாட்டி உனக்கு ஒரு நாளைக்கு படுக்க முடியாதோ? ஏத்தா நீங்க வேற, உங்க பையன் இல்லைன்னா அதெல்லாம் நான் நல்லா ஜாலியாக தான் தூங்குவேன். ஃபுல் பெட்டு நானே நல்லா உருண்டு புரண்டு தூங்குவேன், அதுக்கெல்லாம் ஒன்றும் எனக்கு பிரச்சனை இல்லை. இது வேற மேட்ரு. அதானே பார்த்தேன், என்ற பையன் இல்லை தான் நீ நல்ல ஜம்முன்னு ஜாலியாக சுத்துவியே, அது எனக்கு தெரியுமே. காலையில போனவா ஊர் முழுக்க எங்கெங்க போய் சுத்திட்டு இருந்தியே தெரியல, பொழுதோட வீட்டுக்கு வர நீ எல்லாம் என்னன்னு சொல்றது. நான் ஏதோ சொல்லான்ட்டு வந்தா நீங்க வேற எதையாவது ஒன்று திட்டுங்க. நான் எதுக்கு போய் சுத்திட்டு இருந்தேன் தேவையில்லாமையா? எல்லாம் இந்த சின்ன புள்ள காணும்னு சொல்லி அவங்க ஏதோ மாமியார் மருமக பிரச்சனைன்னு சொல்லியிருந்தாங்கன்னு தானே அது பாட்டுக்கு நான் பாட்டுக்கு ஏதோ அவங்க வர்றாங்களா இல்லையா என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சுத்திட்டு இருந்தேன். நான் என்ன வெட்டியாக சுத்தினேன்? ஆமாடி ஆமா, அடுத்த வீட்டு மாமியார் மருமக பிரச்சனைக்கு நீ போய் பாரு, உன்ற வீட்டுல என்ன நடக்குது நீ பார்க்காத. சரி சரி போய் படுப்போ, எனக்கு தூக்கம் வருது. நான் எங்க போய் அங்க படுக்கிறது, பேசாம இங்க பாய் விரிச்சு படுக்கிறேன். எனக்கு அங்க போய் படுத்த தூக்கமே வர மாட்டேங்குது. அவங்க வேற ஏதோ இன்னைக்கு அவங்க வீட்டுல வேற ஆவி புந்துருச்சு பேய் புந்துருச்சுன்னு சொல்லிட்டு இருந்தா போய் படுத்து எனக்கு அதே நினப்பே வருது. அதனாலதான் நானும் இங்க எந்திரிச்சு வந்தேன். நீங்க என்னடானா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, பையன் இல்லாட்டி தூக்கம் வராதானே? என்னடி சொல்ற? ஆமா, அங்க ஒன்றும் மாமியார் மருமக பிரச்சனை எல்லாம் கிடையாது. அவங்க வீட்டுக்குள்ள ஏதோ ஆவி பூந்துருச்சு பேய் பூந்துருச்சுன்னு சொல்லிட்டு கிடந்தாங்க. அது என்னமோ இன்னைக்கு ராத்திரிக்கு ஏதோ பூஜையெல்லாம் போடுற மாதிரி அப்படியே என்னமோ பேசிட்டு கிடந்தாங்க. அவங்க அண்ணியும் இந்த சீத்தக்கா எல்லாம் அங்கதான் போயிருக்கிறாங்களாட்டு இருக்குது. அது என்னையும் வர சொன்னாங்க, நான் போகல. உங்க பையன் வேற ஊர்ல இல்லை, அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் வேற தனியா இருக்கிறீங்க, நான் போய் என்ன பண்றது? அதுக்கும் இல்லாம எனக்கெல்லாம் போறதுக்கு கொஞ்சம் பயமா இருந்ததா, அதனாலதான் நான் வரலன்னு சொல்லிட்டேன். அதே நினப்பாவே இருக்குது, எங்க நம்ம வீட்டுக்குள்ள வந்துருமோன்னு. அதனாலதான் நானும் இங்க வந்து படுக்கலாம்னு நினைச்சேன். நீங்க வேற என்னென்னமோ சொல்லி இது பண்ணிட்டு இருக்கிறீங்க. போங்கத்த நீங்க. என்னடி என்னென்னமோ சொல்ற? அட ஆமாங்கத்த, ஆமா, இதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. அதுதான் உங்களுக்கு தான் ஒண்ணுமே தெரியாதே, அதுதான் சொல்லலான்ட்டு வந்த அப்படியே உங்ககிட்ட. ஐயோ இப்படி எல்லாமா நடக்குது ரங்கா வீட்டுல? சரி சரிடி, நீ போ பாய் எடுத்துட்டு வந்து இங்கே போய் போட்டு படுப்போம். நீ சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு இங்க தனியா படுக்கிறதுக்கு ஒரு மாதிரியா தான் இருக்குது. சரி வேறு புள்ள வேற தூங்கிட்டா, போ போ போய் பாய் தலகாணி எடுத்துட்டு போட்டு இங்கே வந்து படுத்துக்க போ, நானும் படுக்கிறேன். ஆ சரிங்க அத்தா. என்னம்மா இந்நேரத்துக்கு போய் வெளியே நின்றுட்டு இருக்கிறீங்க? அட ஏக்காளிம்மா, பாரு அந்த சாமியார் ஏதோ வரேன்னு சொல்லிட்டு இருந்தா அதான் காணமேன்னு சொல்லி போய் வெளியே நின்னேன். ஏ சின்ன புள்ள, ஏதோ எலும்பு மலமெல்லாம் நாலா மூலையில வைக்க சொன்னா வச்சுட்டியாடி?
ஆமாங்கத்தா, போய் எல்லாம் வச்சுட்டு வந்துட்டேன் நானே.
ஏன் சின்ன புள்ள, அந்த சாமியார் இன்னும் வரல?
ஐயோ அது ஏங்கன்னு கேட்குறீங்க? அவருக்கு காணும்னு சொல்லி ஃபோன் பண்ணி பார்த்தா அவர் வந்த கார் ஏதோ ரிப்பேர் ஆகி போச்சாமா, வழியிலே நின்றுச்சாமா, அதை ரெடி பண்ண முடியலப்பா. இப்போது மெக்கானிக் வந்து சொல்லியிருக்கிறோம், வந்தது ரெடி பண்ணிவிட்டு நான் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ வந்துடுறேன், அது வரைக்கும் நீங்கள் எப்படியோ சமாளிச்சுட்டு இருங்க அப்படின்னு சொல்கிறாரு நீ.
ஐயோ என்ன இப்படி சொல்லிட்டாங்க?
ஆமாங்க நீ, ஆமாம். சரி சரி அத்தா, இங்கே வாருங்க, வெளியவே இப்படியே முன்னாடியே நின்றுட்டு இருக்காதீங்க. நம்ம வீட்டுக்குள்ள நடு சென்டர் பகுதி எதுன்னு பார்த்து அங்கே போகணும் வாங்க.
என் வீட்டோட சென்டர் பகுதி இதுதாண்டி.
இதுவா? அப்போ இங்கே தான் பண்ணணுமா?
ஆமா ஆமா, இங்கதான் பண்ணோனே. ஆனா பாரு, லைட் எல்லாம் ஆஃப் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
என்னத்த சொல்கிறீங்க? லைட்டாக பண்ணிட்டு அப்புறம் என்ன பண்ணுறது? லைட்டெல்லாம் அப்படியே ஏறிட்டும், அதெல்லாம் ஒன்றும் ஆஃப் பண்ண வேண்டாம்.
அடியே சொல்றது மறந்துட்டேன் பாருடி. இன்னொன்னு, அது நம்ம இதெல்லாம் வச்சதுக்கு அப்புறம் அது பக்கத்துல நிக்க கூடாது, தூரமா தள்ளி போயிடணும்ல சொல்லியிருக்கிறாங்க. அதை மறந்துட்டியா நீ?
ஐயோ ஆமாத்தா, நான் உண்மையிலேயே மறந்துட்டேத்த. நான் பாரு அதுக்கு தான் லைட்டு போட்டு விட்டுட்டு இங்கே நிற்கிறேன் பாரு. நீங்கள் சொன்னதுல கரெக்டு தான் அத்தை. பேசாம நம்ம வேற பக்கம் போயிடலாம், அதெல்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு. சரி வாங்க வாங்க, இடத்து காலி பண்ணுங்க சீக்கிரமா.
ஆமாடி ஆமா, முதல்ல இங்க தேங்காய் வச்சு பார்க்கலாமா?
ஆ சரிங்க அத்தை. அண்ணி அக்கா வாங்கக்கா, இந்த பக்கம் வந்துருங்கக்கா, எல்லாரும் நம்ம அங்கே போய் நின்றுக்கலாம். கொண்டு வந்து இங்கே தேங்காய் மட்டும் வச்சுட்டு போயிடலாம்.
ஆ சரிடி சின்ன புள்ள.
என்னத்தா நீங்கள் சொன்ன மாதிரி லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தேங்காவே வச்சாச்சு. இன்னும் எதுவும் வரல. நேற்று மட்டும் தான் அப்படி சத்தம் கேட்டுச்சு, இன்னைக்கு எதுவுமே காணோம். ஒருவேளை நம்ம வீட்டில் இல்லையோ, நம்ம தான் தேவையில்லாம பயந்துட்டுமோ ஏங்கத்த?
எனக்கு அப்படிதாண்டி தோணுது. தேங்காய் வச்சு இவ்வளவு நேரமாச்சு, அந்த சாமியார் என்னமோ சுத்து கித்துன்னு சொன்னா ஒண்ணுமே காணோம். வச்சது வச்ச மாதிரி அப்படியே புட்டாட்டம் இருக்குது. ஆமாம்மா, எதுவும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். நீங்க தான் மாமியார் மருமகளும் ரொம்ப பயந்துட்டீங்களாட்டு இருக்குது போங்க. இல்ல சீதா, நேற்று ராத்திரியெல்லாம் ரொம்ப மோசமா தான் இருந்தது. சத்தமெல்லாம் இந்நேரத்துக்கே கேட்க ஆரம்பிச்சிருச்சு. ஏசன புள்ளா, அதனால தானே நாங்கள் இன்னைக்கு சரி எங்கேயாச்சும் போய் ஏதோ சரி பண்ணலாம்னு நினச்சிட்டு காலையில இருந்து சுத்திட்டு இருந்து அலமோதிட்டு. சரி சரி விடுங்க, எதுவுமே இல்லைன்னா ரொம்ப நல்லது தானே. ஆமா ஆமா காளிமா, எதுவுமே இல்லைன்னா ரொம்ப சந்தோஷம்தான். அப்புறம் அதை விட எனக்கு வேற என்ன? நம்ம வீட்டுல ஒண்ணும் இல்லைன்னு நினைக்கிறேன் சின்ன புள்ள.
ஐயோ என்னத்தா தேங்காய் சுத்த ஆரம்பிச்சிருச்சு.
ஐயோ ஆமாடி சின்ன புள்ள, நான் கூட இருக்காதுன்னு நினைச்சேன். இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருந்தா இன்னும் வரலையேன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுல எதுவும் இல்லையாட்டிருக்குது, எல்லாம் நம்ம மனப்பிரமையாட்டிருக்குது அப்படின்னு கொஞ்சம் நிம்மதியா இருந்த மாதிரி இருந்தது. அதுக்குள்ள இது சுத்து வேண்டி என்னடி பண்றது இப்போ? காளிமா பாரு காளிமா. ஐயோ நீங்க சொன்னப்போ நான் கூட சரி ஏதோ பார்த்து பயந்துட்டீங்க போல இருக்குது, அதெல்லாம் ஒண்ணும் இருக்காதுன்னு நினைச்சேனே. இது என்ன தேங்காய் இப்படி சுத்துது?
ஐயோ அத்தா இப்போ என்னத்த பண்ணுறது? தேங்காய் சுத்தினா பாதிக்கு பாதி இருக்குதுன்னு அர்த்தம்னு அந்த சாமியார் வேற சொன்னார். இப்போ நம்ம என்ன அடுத்த டெஸ்ட் பண்ணலாமா இல்லை இதோட விட்டுறலாமா?
எனக்கு அதாண்டி சின்ன புள்ள தெரியல, ஒரே யோசனையா வேற இருக்குது.
நீங்கள் யோசனை பண்ணுற அளவுக்கெல்லாம் இங்கே நேரம் இல்லை, அது வந்துட போகுது. நம்ம சீக்கிரம் வெளியே எங்கேயாச்சும் ஓடிடலாம் வாங்கப்போ.
இருடி இருடி சின்ன புள்ள, இன்னொரு டெஸ்ட் பண்ணி பாத்திரலாண்டி. அப்புறம் அது இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம வீட்டுல நம்ம நிம்மதியா இருக்கலாம்ல.
ஐயோ என்னத்த நீங்கள் சொன்ன கேட்கவே மாட்டேங்கிறீங்க. அதுதான் இருக்குதுன்னு தெரிஞ்சு போச்சு இல்லை, அப்புறம் எதுக்கு இன்னொரு டெஸ்ட்டு? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வாங்க போகலாம்.
ஏய் இருடி இருடி, இந்த தேங்காய் தள்ளி வச்சுட்டு இந்த விளக்கு மட்டும் பத்த வச்சு பார்க்கலாம் சின்னப்புல. சொல்லு காளிமா இவளுக்கு. ஆமா சின்னப்புல, சரி விடு, உங்க அத்தை சொல்ற மாதிரியே பண்ணி பார்க்கலாம்.
என்னமோ பண்ணுங்க, நான் சொன்ன கேட்கவே மாட்டேங்கிறீங்க.
ஐயோ என்ன காளிமாக்கா, சின்ன பிள்ளையோட அத்தை சொன்ன மாதிரி ஏதோ சத்தம் கேட்கற மாதிரி இருக்குது. உங்களுக்கெல்லாம் கேக்குதா? ஆமா சீதா கேக்குது. அது என்ன அம்மா, அது என்னம்மா, அது ஏதோ வவ்வால் மாதிரி தொங்கிட்டு இருக்குது. ஆமா சீதா, அது இன்னைக்கு தான் வந்திருக்குது, நேத்தெல்லாம் அது இல்ல இல்ல சின்ன புள்ள.
ஆமாத்த, நானும் அதில் பார்த்ததே இல்லை. இது என்னத்த புதுசாக வேற இருக்குது? அதோட எடுப்புடியா என்னது?
ஐயோ சின்ன புள்ள, இது என்னடி வந்துருச்சு பாரு, அங்க நிக்குது பாரு.
ஐயோ ஆமாத்தா, இப்போ என்னத்த பண்ண போகிறோம்?
ஐயோ ஓடு சின்ன புள்ள, கிட்ட வந்துருச்சு. சீதா நீ தான் ஓடு.
அத்தா, அந்த சாமியார் இவரு தான் நாட்டிருக்குது அத்தை.
அம்மா வர வழியில கொஞ்சம் கார் ரிப்பேர் ஆகி போச்சுமா, அதாம்மா கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. சரி வாங்கம்மா, என்ன பண்ணணும்னு சொல்கிறேன் வாங்க.
அதெல்லாம் என்ன பண்ணணும்னு சொன்னாங்களோ அதெல்லாம் பண்ணிட்டோம். எங்க வீட்டுல இருக்குது உண்மைதான் ஐயா. அதான் தேங்காய் சுத்திச்சு, விளக்கு எரியறப்ப அது வந்துச்சு, எல்லாம் இருக்குதாட்டு இருக்குது. அதை எப்படியோ புடிச்சிட்டு போயிருங்க, அது போதும் எங்களுக்கு.
ஓ அப்படியாம்மா, நீங்களே எல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டீங்களா?
ஐயோ பார்த்துட்டு பார்த்துட்டு சாமி, முதல்ல அதை எப்படியாவது புடிச்சிட்டு போங்க.
என்ன சாமியாரே நீங்கள் எங்களை இப்படி கோத்து விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு மெதுவாக வர்றீங்க?
மன்னிச்சுக்குமா மன்னிச்சுக்குமா, எனக்கு இப்படி நடக்கும்னு தெரியல. சரி கொஞ்சம் தாமதமாகி போயிடுச்சு வரக்கு. சரி சரி, நான் அது என்னன்னு உள்ள போய் பார்க்குறேன். எந்த வீடுமா?
இதான் சாமி, இந்த எதுக்கா வீடுதான், போங்க போங்க. நாங்க இப்பதான் அங்கிருந்து எல்லாம் வந்திருக்கிற வெளியே, அது உள்ளதா இருக்குது. போங்க போங்க, போய் எப்படியாவது புடிச்சிட்டு கொண்டு போய் எங்கேயாச்சும் விடுங்க சாமி. முதல்ல என்ற வீட்டுல இருந்து அது காலி பண்ணா போதும். அதெல்லாம் உட்கார வச்சுட்டு நாங்க வேற எல்லாம் வெளி தெருவுல நின்றுட்டு இருக்கிறோம்.
ஆ சரிம்மா சரிம்மா, நான் போய் பார்க்குறேன்.
என்னத்தா இந்த சாமியார் எல்லாம் பிடிச்சிட்டு போயிடுவாரா? இவரை நம்பலாமா?
ஏ சின்ன புள்ள, சாமியார் வெளி வந்துட்டாருடி. சீதா என்ன சாமியார் போன வேகத்திலே வந்துட்டாரு, புடிச்சிருப்பாரா இல்லையா? இருக்கா இருக்கா கேட்டு பார்க்கலாம். என்ன சாமியாரே என்னாச்சுங்க?
என்ன சாமியாரே வீட்டுக்குள்ளே போன வேகத்திலேயே சீக்கிரமாக வந்துட்டீங்க? எங்கள் வீட்டில் இருந்து ஆவி என்ன விரட்டிட்டீங்களே இல்லையா?
அதானே, என்ன சாமி என்னாச்சுங்க?
ஆ அது இங்கிருந்து விரட்ட முடியலம்மா. ஆனால் என்னோட சக்தியை பயன்படுத்தி இந்த செம்பலை அடைச்சி வச்சுட்டேன். இதை நான் கொண்டு போய் முறைப்படி என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிறேம்மா. நீங்கள் இன்னும் ஒன்றும் கவலைப்படாதீங்க, சரிங்களா? பார்க்குறீங்களா?
ஐயோ நாங்க ரொம்ப தடவை பார்த்துட்டோம் சாமி, நீ எல்லாம் பாக்குறதுக்கு எங்களுக்கு சத்துமானம் இல்ல, அதெல்லாம் நாங்க ஒண்ணும் வாக்கல, நீங்களே என்ன பண்ணணுமோ பண்ணுங்க.
என்ன சாமி, நாங்கள் என்ன எங்கள் வீட்டுக்குள்ளே நீ போகலாமா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. நீங்கள் இனி வீட்டுக்குள்ளே போங்க. அதெல்லாம் நான் இதில் பிடிச்சி அடைச்சி வச்சுட்டேன். இனி ஒன்றும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் நிம்மதியாக உங்கள் வீட்டில் இருக்கலாம். போய் வீடெல்லாம் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு, இந்த இன்னைக்கு ஆயுத பூஜை தானே, போய் எல்லாம் பூஜை போட்டு சந்தோஷமா இருங்க. இனி எந்த பிரச்சனையும் இருக்காதுமா. சரிம்மா, நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்க சாமி, உங்களுக்கு ஏதாவது பணம் கொடுக்கணும்ல, இருங்க நான் வீட்டுக்குள்ள போய் எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, இதுக்கெல்லாம் நான் காசு பணம் வாங்குறது இல்லை. சரிம்மா, நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்க சாமி, உங்களை நம்பி நாங்க வீட்டுக்குள்ள போலாம்ல, இனி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராதுமா, தைரியமா இருங்க. சரியா? நான் சொன்ன மாதிரி வீடெல்லாம் கழுவி விட்டுருங்கம்மா.
ஆ சரிங்க சாமி. அப்பா இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்குது காளிமா. ஏதோ அதை எடுத்துட்டு போயிட்டாங்களாட்டு இருக்குது. பரவாயில்ல, அந்த சாமியார் வந்ததுமே புடிச்சிட்டாரு. நல்ல சாமியார் தான் போல, நல்ல சக்தி உள்ள சாமியாராட்டு இருக்குது. ஆமாமா பரவாயில்ல, அந்த சாமியார் வந்து ஏதோ புடிச்சிட்டாராட்டு இருக்குது. சரிம்மா, பொழுது விடிய போகுது, நாங்களும் இனி வீட்டுக்கு கிளம்புற. அப்படியே பால் கறக்கறதுக்கு வேற நேரம் ஆயிடுச்சு. அந்த பையன் வேற எந்திரிச்சிட்டானா இல்லையான்னு ஒன்றும் தெரியல. இன்னைக்கு வேற ஆயுத பூஜைக்கு எல்லாம் இனி வேலை வேற நல்லா வீட்டுல நிறைய கிடக்குது. சரி நான் கிளம்பட்டுமா? நீங்களும் போய் அவர் சொன்ன மாதிரி எல்லாம் வீடெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி விட்டுட்டு ஏதாவது சாமி கும்பிடுங்க. ஆமா காளிமா, அப்படிதான் பண்ணோன்னு. சரி சரி சரி, போயிட்டு வரீங்களா? ஒரு காப்பி கீப்பி கூட போட்டு கொடுக்க முடியல, வீடு சுத்தம் பண்ணாம எந்த வேலையும் செய்ய முடியல. நீ இருக்கட்டுமா, இப்ப என்ன காப்பி தான் முக்கியமா? அதெல்லாம் நாங்க வீட்டுக்கு போய் போட்டு குடிச்சுக்கிறோம், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல எங்களுக்கும். சரி, இன்னைக்கு வேலை வீட்டுல வேற நிறைய கிடக்குது. சரி சரி, அவர் சொன்ன மாதிரி எல்லாம் போட்டு எல்லாம் கழுவி கிழுவி எல்லாம் விட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது பூஜை பண்ணுங்க. நாங்க வேணா அப்புறம் வேலையை முடிச்சுட்டு அப்புறம் சாயங்காலம் ஏதாவது வரோம். ஆ சரிம்மா சீதா, சரி போயிட்டு வாங்க, ரெண்டு பேரும் பார்த்து போங்க. ஆ சரிங்கம்மா. சின்ன புள்ள அக்கட்ட கிட்ட எங்கேயும் ஓடிட்டு இருக்காத, போ, இனியாச்சும் ஒழுங்கா இரு. போ வீட்டுல போய் வேலை பாரு, அத்தை சொல்ற வேலை ஒழுங்கா செய். சரியா? நான் வரேன். பையனை வேணா வீடெல்லாம் சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் அப்புறம் பொழுதோட சாமி கும்பிட்றப்ப வேணா அப்புறம் ஃபோன் பண்ண நானே கூட்டிட்டு வரேன்.
ஆ சரிங்க நீ.
ஆமா ஆமா, பேரன் அங்கேயே இருக்கட்டும், எல்லாம் வேலையெல்லாம் இங்க முடியட்டும், அப்புறமா கூப்பிட்டுக்கலாம். ஆ சரிங்கம்மா. சரி அப்ப நாங்க கிளம்புறோம், நீங்க போய் வேலையை பாருங்க போங்க. ஆ சரி சீதா. பாவம் பிள்ளைங்க வெடி வெடி நம்ம கூட இருந்துட்டு பாரு தூங்காம இப்பதான் போறாங்க.
அத்தா ரொம்ப தூக்கமாக வருது அத்தா, கொஞ்ச நேரம் வேணா தூங்கிட்டு அப்புறமா வேலை செய்யலாமா?
ஏண்டி, அவங்களும் எல்லாரும் தூங்காம தானே இருந்தாங்க நம்ம வீட்டுல. நம்ம கொத்தாசியா நானும் தானே தூங்கவே இல்லை. போய் தூங்கிட்டா இந்த வேலையெல்லாம் யார் பாப்பா? போ தூங்குறாளாமா தூங்குறா. போய் வீடெல்லாம் நல்லா கழுவி விடணும் அதுதான் சொல்லிட்டு போறாங்கல்ல, அந்த வேலையெல்லாம் முடியாம தூங்க போறியா நீ?
சரி சரி, கோவப்படாதீங்க, தூக்கமாக வருதுன்னு தான் சொன்னேன். சரி சரி வாங்க, இப்போ என்ன பண்ணலாம்? ஏதாச்சும் காஃபி கீ போட்டு குடிச்சிட்டாச்சு வேலை பார்க்கலாமா எப்படி?
ஏண்டி காப்பி போட்டு குடிக்கிற மாதிரி இருந்தா அவங்களுக்கு நான் போட்டு கொடுத்து அனுப்ப மாட்டேனா? அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, அடுப்பழைப்பு பத்த வைக்க முடியாது. முதல்ல வீடு வாசலெல்லாம் நல்லா கழுவி விட்டு பாரு, எல்லாம் சாம்பிராணி போடணும், பூஜை ரூம் எல்லாம் நல்லா கழுவி விடணும், வேலை எக்கச்சக்கமா கிடக்குது. வா வா, முதல்ல வேலையை பாரு, அப்புறம் பாத்துக்கலாம். இப்ப இருந்து சோறு தண்ணின்ட்டு அதெல்லாம் இன்னும் டைம் இருக்குது, அப்புறமா செஞ்சுக்கலாம். சென்ட்ராஸ் வேற இன்னைக்கு வந்துருவான், நான் வரக்குள்ள இந்த வேலையெல்லாம் முடிக்கணும் வா.
சரிங்க அத்தா வாங்க. இங்கே நின்று பேசிகிட்டு இருந்தோம்னா இன்னும் பொழுது வெளியே போகுது. இந்த பக்கத்து வீட்டு கிழவி வந்து இன்னும் என்னென்ன நியாயம் பேசுமோ தெரியல நம்மளை பற்றி. இங்கே நின்றுட்டு இருக்கிறாங்கன்ட்டு நீங்கள் தான் என்ன அடிச்சு வெளியே துரத்திட்டீங்கன்னு சொன்னாலும் சொல்லிடுவா. வாங்க உள்ளே போகலாம்.
ஆமா ஆமா சின்னப்புள்ள சொன்னாலும் சொல்லுவா, இருக்கட்டும் இருக்கட்டும், அவளுக்கு நான் சொல்றேன். இவளை இப்படியே விடக்கூடாது, ஒண்ணுக்கு ஒன்பது பண்ணி வச்சிருக்கிறா வேறு ஊருக்குள்ள, அவளுக்கு இருக்கட்டும் சொல்றேன். முதல்ல நம்ம வேலை முடியட்டும், அப்புறம் பாத்துக்கிறேன். வணக்கம் நண்பர்களே, எல்லாருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். நம்ம வீடியோல பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சரிங்களா நண்பர்களே?